வணக்க நண்பர்களே, என் பெயர் திவ்யா. நான் ஒரு மருத்துவர். என் வீட்டில் வேலை செய்யும் வேலைக்காரி திரும்ப திரும்ப என்னிடம் வருவதையும் எதுவும் பேசாமல் திரும்பி செல்வதையும் நான் பல நாட்களாக கவனித்திருக்கின்றேன். இவ்வாறு அவள் நடந்து கொள்வதை பார்த்ததும் அவளுக்கு ஏதாவது சொல்ல வேண்டும் போல என்று நினைத்தேன். ஒருவேளை அவளுக்கு பணம் ஏதும் தேவைப்படலாம். ஏனென்றால் பணம் தான் இந்த காலத்தில் பெரிய பிரச்சனையாக இருக்கின்றது. ஏன் கலா, வீட்டில் ஏதாவது பிரச்சனையா? பணம் ஏதாச்சும் வேணுமா என்று கேட்டேன். இல்லை மேடம், எனக்கு பணம் தேவையில்லை என்று சொல்லிவிட்டு நான் உங்களிடம் ஒரு சில விஷயங்கள் பேச வேண்டும் என்று சொன்னவாறு தயங்கினாள். அவள் முகத்தில் கவலையின் அறிகுறிகள் தெரிந்தது. நான் அவளிடம், கலா சீக்கிரம் சொல்லு, எனக்கு டியூட்டிக்கு லேட் ஆகுது என்று சொல்லியபடி எனது பையை எடுத்து தோளில் மாட்டினேன். அவள் தலையை குனிந்தபடி, நீங்கள் இரவு நேரத்தில் அலுவலக பணிக்கு செல்ல வேண்டாம் என்று தான் நான் சொல்ல விரும்புகின்றேன் என்று கூறினாள். இரவில் டியூட்டி செய்யக்கூடாது என்று சொன்னதற்கு என்ன அர்த்தம் என்று அதிர்ச்சியோடு கொஞ்சம் கோபத்தோடும் அவளை பார்த்தேன். இத்தனைக்கும் எனக்கு இந்த அறிவுரை சொல்ல அவள் யார்? ஒருவேளை நான் போன பிறகு அவள் வீட்டு வேலைகளை அதிகம் செய்ய வேண்டும் என்பதால் தான் இப்படி சொல்கின்றாளா என்று யோசித்தேன். சிறிது நாட்களாக அவள் நடத்தையிலும் கொஞ்சம் மாறுதல் தெரிந்தது. இது போன்ற நேரத்தில் அவளை கண்காணித்து அவளது மனதில் என்ன நடக்கின்றது என்பதை கண்டறிய வேண்டும் என கொண்டேன். அதன் பிறகு நான் மருத்துவமனைக்கு வந்தேன். அங்கு இந்த மருத்துவமனையில் நான் நைட் ஷிஃப்டில் வேலை செய்கின்றேன். தனியாக ஒரு கிளினிக் வைத்து நடத்தி வருகின்றேன். அந்த கிளினிக்கில் பகல் நேரம் முழுவதும் சென்றுவிடும். குழந்தைகள் ஓரளவுக்கு வளர்ந்து விட்டதால் எனக்கு அவர்களை பொறுத்தவரை எந்த பிரச்சனையும் இல்லை. நான் முழுவதும் வீட்டில் இல்லாத காரணத்தால் கலாவை முழு நேர வேலைக்கு அமர்த்தினேன். இரவு பகலும் அவள் எங்கள் வீட்டில்தான் இருக்கின்றாள். ஆனால் கடந்த சில நாட்களாக எனக்கு அவளை பற்றி விசித்திரமான எண்ணங்கள் தோன்ற ஆரம்பித்தன. அவள் என் முதுகுக்கு பின்னால் ஏதாவது தவறு செய்து கொண்டிருக்க கூடுமோ என்று தோன்றியது. ஒரு பெண் தன் வேலைக்காரியின் கையில் தன் வீட்டை விட்டு விட்டு வெளியே செல்வதை பற்றி எனது சக ஊழியர்கள் அந்த நேரத்தில் கேளிக்கை பேச்சாக என் முன் பேசிக்கொண்டிருந்தனர். என் தோழியினுடைய அருகில் உள்ள வீட்டில் அந்த கணவர் வேலைக்காரியுடன் ரகசிய திருமணம் செய்து கொண்டு வீட்டை விட்டு ஓடிவிட்டான் என்றாள் ஒரு சக ஊழியர். இந்த செய்தியை கேட்டதிலிருந்து எனது நிம்மதி முற்றிலும் பறிபோனது. ஆனால் என் கணவர் மீது முழு நம்பிக்கை உள்ளது. அதே போன்று என் வேலைக்காரி மீதும் நம்பிக்கை உள்ளது. ஏனென்றால் அவள் மிகவும் ஒழுக்கமான பெண். ஆனால் ஒருவரை மாற்ற எவ்வளவு நேரம் ஆகும் என்றும் மறுபுறம் நினைத்தேன். என் கணவர் மற்றும் வேலைக்காரியை கண்காணித்து உண்மையை கண்டுபிடிக்க வேண்டும் என்று முடிவு செய்தேன். எனவே காலையில் நேரமே எழுந்து அவளுடன் சமையல் வேலையை கொஞ்சம் செய்தபடி பேசலாம் என்று முடிவெடுத்தேன். ஆனால் இரவு முழுவதும் மருத்துவமனையில் அதிக வேலை இருந்ததால் காலை 5:30 மணி அளவில் தான் வீட்டிற்கு வந்தேன். வீட்டிற்கு வந்ததும் கட்டிலில் படுத்து நான் ஆழ்ந்து உறங்கிவிட்டேன். எழுந்திருக்கவே மனம் இல்லை. பொதுவாகவே தினமும் நைட் டியூட்டி முடித்து காலை 5:30 மணி அளவில் வீட்டிற்கு வந்து தூங்கிவிட்டு பகல் 1:30 மணி அளவில் எழுந்து கிளினிக்கு கிளம்பி விடுவேன். ஏனென்றால் ஆஸ்பத்திரி வேலை மட்டுமின்றி நான் தனியாக நடத்தும் கிளினிக்கில் நல்ல வருமானமும் வருகின்றது. மேலும் இந்த வேலையை நான் மிகவும் பிடித்து போய் தான் செய்கின்றேன். வேலையின் மீது எனக்கு ஆர்வம் அதிகமாக உள்ளது. அடுத்த நாள் என் கணவர் என்னிடம் சிரித்து கொண்டே சொன்னார், திவ்யா, இங்கு என்னிடம் செலவிட நேரமில்லாத அளவுக்கு உன் வேலையில் நீ பிஸியாகிவிட்டாய் என்று. ஆனால் என் கணவர் மிகவும் நல்லவர். எவ்வளவு கோபித்து கொண்டாலும் நான் விரைவில் அவரை சமாதானப்படுத்தி விடுவேன். நானும் என் சூழ்நிலையை உணர்த்தி சொன்னதால் அவர் புரிந்து கொண்டார். மனம் விட்டு இருவரும் பேசியதால் ஒருவித மாற்றம் என் மனதில் வந்தது. இப்படி சில நாட்கள் நிம்மதியாக சென்றது. நானும் இந்த டென்ஷனை மறந்து கொஞ்சம் விடுதலை ஆனது போல் உணர்ந்தேன். ஆனால் ஒரு நாள் கலா மீண்டும் என்னிடம் வந்து, மேடம், உங்கள் கடமை பாக்கியுள்ளது. நீங்கள் போன பிறகு இரவில் உங்கள் கணக்குக்கான தீர்வாக நான் மாட்டிக்கொள்கின்றேன் என்றாள். இந்த முறை அவள் மிகவும் கோபமாக பேசி முடித்தாள். அப்படி சொல்லிவிட்டு அவள் அங்கிருந்து கிளம்பி விட்டாள். அவள் சொல்வதை கேட்ட பிறகு என் கணக்கு என்னவென்று எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அவள் என் கணவருடன் நேரத்தை செலவிடுகின்றாளோ? இதை நினைக்கும் போதே என் உலகமே இருண்டது போல் தோன்றியது. என் கணவர் மீது எனக்கு இருந்த நம்பிக்கை உறுதியாய் மனதில் இருந்தது. எனவே அது சாத்தியமில்லை. ஆனால் அவள் மீண்டும் மீண்டும் வற்புறுத்துவதன் பின்னணி என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். நான் மருத்துவமனையில் நைட் ஷிஃப்ட் செய்வதும் மருத்துவமனை ஊழியர்கள் எனக்கு கொடுத்த கடமைகளை நான் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்வதும் வழக்கமானது. அதில் எனக்கு நல்ல திருப்தியும் கிடைக்கின்றது. இப்போது திடீரென்று விட்டுவிட முடியாது. பல ஆண்டுகளாக இங்கு இருக்கும் ஒட்டுமொத்த ஊழியர்களும் பொதுவாகவே என் பெயருக்காக மருத்துவமனைக்கு வரும் நோயாளிகளும் என் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்துள்ளனர். ஆனால் என் வீட்டையும் நானே அழித்துவிடக்கூடாது. கலா கடந்த 2 ஆண்டுகளாக என் வீட்டில் பணிபுரிந்து வருகின்றாள். இவ்வளவு நாட்களாக அவள் மீது ஒரு புகாரும் வந்தது இல்லை. அவள் 2 குழந்தைகளையும் பெற்ற ஒரு விதவை. அவள் அந்த குழந்தைகளுக்காக என் வீட்டில் வேலை செய்கின்றாள். 24 மணி நேரமும் இங்கேயே இருக்க வேண்டும் என்று வேலைக்கு சேர்ந்த முதல் நாளே சொல்லியிருந்தேன். அவளுடைய பிள்ளைகளை பார்த்து கொள்ள கலாவுடைய பெற்றோர்கள் இருந்தாலும் அவர்கள் கிராமத்தில் வசித்தாலும் அவர்களை பற்றி அவர்களுக்கு எந்த பதற்றமும் இல்லை. அவள் எங்கள் வீட்டில் தனியாக வசித்து வந்தாள். அவள் வாங்கும் சம்பளத்தை அவள் கிராமத்தில் இருக்கும் தனது குழந்தைகளை கவனித்துக் கொள்வதற்காக செலவழித்து வருகின்றாள். நீ வேணும்னா உன் குழந்தைகளை இங்கு அழைத்து வா, என்னுடைய குழந்தைகளுடன் அவர்கள் ஒன்றாக இருப்பார்கள் என்று நான் பலமுறை சொல்லியிருந்தாலும் அவள் மறுத்த காரணம் என்னவென்று தெரியவில்லை. இன்று வரை அவள் யாரை பற்றியும் குறை கூறியதில்லை. ஆனால் கடந்த சில நாட்களாக அவளுடைய நடத்தை வினோதமாக இருப்பதை கவனித்து வருகின்றேன். பகல் நேரத்தில் மேடம் தன் வேலை செய்ய வேண்டும் என்று இரவில் வீட்டிலே இருக்க வேண்டும் என்றும் அவள் என்னிடம் எப்பொழுதும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டுமே அழுத்தி சொல்லி கொண்டிருந்தாள். அதை சொல்லும் பொழுதுதான் அவள் மிகவும் பதட்டமாக தெரிந்தாள். ஒரு நாள் இரவு நான் வேலையில் இருந்த பொழுது திடீரென்று நர்ஸ் என்னிடம் வந்து ஒரு பெண் உங்களை சந்திக்க வந்திருக்கின்றாள் என்று சொன்னாள்.
இந்த நேரத்தில் சந்திக்க விரும்புவதால் அவர் நோயாளியா என்று கேட்டேன். அவள் இல்லை, அவர் உங்கள் உறவினர் என்று சொன்னாள். இந்த நேரத்தில் என் உறவினர்களில் யார் என்னை சந்திக்க மருத்துவமனைக்கு வருவார் என்று யோசித்து கொண்டே வெளியே வந்தேன். நான் வெளியே வந்தபொழுது எதிரே தெரியாத பெண் ஒருத்தி நிற்பதைக் கண்டு ஆச்சரியப்பட்டு அவரிடம் யார் என்று கேட்டேன். நீங்கள் பிரபல மருத்துவர் திவ்யா தானே என்று அவர் கேட்க ஆம் என்று நான் சொன்னதை கேட்டுக்கொண்டிருந்த அவர் தனது மொபைல் கேமராவில் வீடியோ அல்லது புகைப்படம் எடுத்தபடி பேசிக்கொண்டிருப்பது போல தோன்றியது. எனக்கு என்ன நடந்தது என்று எனக்கு சில நிமிடங்களில் புரியவில்லை. நான் புரிந்து கொள்வதற்குள் அவள் என்னை விட்டு நகர்ந்து விட்டாள். அவள் ஏன் என்னை படம் எடுத்தாள்? குழம்பியபடி பின்தொடர்ந்து சென்று அவள் யார் என்று கேட்க நான் வேகமாக அவள் பின்னால் சென்றேன். ஆனால் அவள் மிக வேகமாக ஓடி என்னை விட்டு வெகு தூரம் சென்றாள். நான் வருத்தத்துடன் திரும்பி வந்து, கடவுளே, எனக்கு என்ன நடக்கின்றது? அந்த பெண் யார்? அவள் ஏன் இங்கு வந்தாள் என்று யோசிக்க ஆரம்பித்தேன். ஏதோ கெட்டது நடக்கப் போகின்றது என்பது போல தோன்றி நான் மிகவும் கலக்கமடைந்தேன். என் உள்மனம் என் வாழ்க்கையில் ஏதோ தவறு நடக்கப் போகின்றது என்று எனக்கு மீண்டும் மீண்டும் அறிகுறிகளை அளித்தது. நான் என் குடும்பத்தையும் என் கணவரையும் மிகவும் புறக்கணிக்கின்றேன். ஏனென்றால் இரவு பணி முடிந்த பின்பு மிகவும் சோர்வாக இருக்கும். நான் எழுந்திருக்கும் நேரத்தில் என் கணவர் அலுவலகத்திற்கு கிளம்பி விடுவார். இதை பலமுறை யோசித்த நான் உடனே மொபைலை எடுத்து கணவருக்கு போன் செய்ய ஆரம்பித்தேன். ஆனால் என் கணவர் எனது அழைப்பை எடுக்கவில்லை. பின்னர் நான் அவரது அலுவலக எண்ணுக்கு அழைத்தேன். அவருடைய செயலாளர் என்னிடம் கடந்த பல நாட்களாக அலுவலகத்திற்கு வரவில்லை என்று கூறினார். செயலாளர் சொன்னதை கேட்டு ஆச்சரியப்பட்டேன். அவர் அலுவலகத்திற்கு போகிறாரா இல்லையா என்பது ஒரு புறம் இருந்தாலும் அவர் தினமும் அலுவலகத்திற்கு செல்வதாக வீட்டை விட்டு வெளியேறுவதை நினைக்கும் பொழுது அது மிகவும் கவலைக்குரிய விஷயமாக தெரிந்தது. பிறகு அவர் எங்குதான் செல்கின்றார் என்று தோன்றியது. இதை யோசித்த நானும் கிளினிக்கை அங்கு இருப்பவர்களிடம் பார்த்து கொள்ள சொல்லிவிட்டு வீட்டுக்கு வந்தேன். அப்பொழுது கலா யாருடனோ போனில் பேசிக்கொண்டிருப்பதை பார்த்தேன். நல்ல வேளை வீட்டில் நான் தப்பித்தேன். அம்மா சீக்கிரம் வந்தாச்சு, இல்லாவிட்டால் அவளுடைய தண்டனையை அனுபவித்து கொண்டு இருந்திருப்பேன் என்று. மேலும் நான் இன்று இரவு பணிக்கு நான் போகவில்லை என்று சொன்னபோது அவ்வளவு மகிழ்ச்சி அவளுக்கு. இரவு உணவு சாப்பிட்ட பிறகு கலா யாரிடமோ ஃபோனில் பேசுவதை பார்த்தேன். இன்று மேடம் வீட்டில் இருக்கின்றார் என்று யாரிடமோ சொல்லி கொண்டிருந்தாள். நல்ல வேளையாக இன்று என் உயிர் தப்பிச்சுது. மற்றபடி அவருடைய பங்கு தண்டனை வழக்கம்போல் இன்றும் எனக்கே கிடைத்திருக்கும் என்று கூறினாள். கலா வீட்டில் சமையல் மற்றும் பிற வீட்டு வேலைகளை செய்கின்றாள் அல்லது ஏதாவது பெரிய விஷயத்தை என்னிடம் மறைக்கிறாளா என்று நான் நினைத்தேன். ஆனால் எல்லாவற்றிற்கும் மேலாக அன்று இரவு நான் இருக்கும்போது சந்தேகப்படும்படியாக எதுவும் நடக்கவில்லை. எல்லோரும் நிம்மதியாக தூங்கினர். என் கணவர் என் விடுப்பை கேட்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். இவ்வளவு காலமாக நாம் ஒன்றாக நேரத்தை செலவிட வாய்ப்பே இல்லாமல் போனது என்று வருத்தம் கொண்டார். இந்த வார்த்தையின் அர்த்தமே என்னை குழப்பியது. அவர் மகிழ்ச்சியாக இருக்கிறாரா அல்லது மகிழ்ச்சியாக இருப்பது போல் நடிக்கிறாரா என்று நானே யோசிக்க ஆரம்பித்தேன். அவருக்கும் என் வீட்டு வேலைக்காரிக்கும் ஏதாவது தவறாக தொடர்பு இருக்கிறதா என்று தேடும் கண்களால் பார்க்க ஆரம்பித்தேன். எனக்கு ஒரு மகளும் மகனும் உள்ளனர். மகள் பள்ளியில் படித்து கொண்டிருந்தாள். மகன் அவளை விட இளையவன். 4 பேர் தான் வீட்டில் இருக்கின்றோம்.
எங்கள் 4 பேரையும் பார்த்து கொள்வது வேலைக்காரி கலாதான். கலாவை தவிர வேற யாரையாவது வேலைக்கு வைக்கணும்னு நினைக்கவே இல்லை. எங்கள் வீட்டில் உள்ள அனைவரும் கலாவை பற்றி நல்ல அபிப்பிராயம் மட்டுமே வைத்துள்ளனர். அவளால் பிரச்சனை வெளிப்படையாக இல்லை என்பதால் வேறு வேலைக்காரியை வேலைக்கு அமர்த்த வேண்டிய அவசியம் என்ன என்றுதான் வீட்டில் உள்ள அனைவரும் யோசிப்பார்கள். மேலும் சில நாட்களாகவே கலாவும் என் மகள் ஆதிராவும் ஒருவருக்கொருவர் மிகவும் அன்பாக இருப்பதை கவனித்து கொண்டிருந்தேன். சில சமயங்களில் அவள் இடுப்பை சுற்றி கொண்டு அருகில்தான் நிற்பாள். என் மகள் அவளிடம் நெருங்கி பழகவும் அவளை நேசிக்கவும் செய்தாள். ஆனால் கலா அவளை விட்டு விலகி செல்வது போல தெரிந்தது. குழப்பத்திற்கு ஒரு முடிவினை கட்ட அடுத்த நாள் நான் இரவு பகலும் வீட்டிலே இருந்தேன். நான் மருத்துவமனைக்கும் கிளினிக்கிற்கும் போகவில்லை. அப்பொழுது எனக்கு சில விஷயம் மட்டும் சாதாரணமாக தெரியவில்லை. என் மகள் ஆதிரா கலாவின் இடுப்பை சுற்றி கொண்டு அருகில் நிற்பாள். சில சமயங்களில் அவள் கன்னங்களை தடவினாள். வேறு எந்த பிரச்சனையும் கண்களில் படவில்லை. எனது கணவரும் என் விடுப்பு காரணமாக மகிழ்ச்சியாக என்னிடம் நடந்து கொண்டார். அவர் ஏன் அலுவலகத்திற்கு போகவில்லை என்பதை இப்பொழுது கேட்க வேண்டாம் என்று தோன்றியதால் அதை அப்படியே நான் விட்டுவிட்டேன். இப்போ உங்களுக்குள் கோபம் வந்தது. கலாவின் நாடகம் எப்பொழுது முடிவடையும் என்று தெரியவில்லை என்று நினைத்தேன். எதற்காக அவள் அப்படி நடிக்கின்றாள்? மறுநாள் வழக்கம் போல் இரவு டியூட்டியை ஆரம்பித்தேன். 2 நாட்களுக்கு பிறகு நான் அதிகாலையில் எழுந்தேன். ஏனென்றால் மாலையில் நான் தோழியின் திருமண விழாவிற்கு செல்ல வேண்டும். எனவே அவருக்கு கிஃப்ட் வாங்கி வர நினைத்தேன். கடைக்கு சென்றேன். அங்கு நான் ஒரு இடத்தில் என் காரை நிறுத்த வேண்டியிருந்தது. அப்பொழுது முன்னால் இருந்த காட்சி என்னை கல்லாக மாற்றியது. என் கணவர் அங்கே இருந்த மருத்துவமனையில் இருந்தார். அவர் ஏன் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும்? அவர் முற்றிலும் நன்றாக இருந்தார் மற்றும் எந்த பிரச்சனையும் அவருக்கு இல்லை. நானும் அவரை பின்தொடர்ந்து மருத்துவமனைக்கு சென்று பார்த்தேன். நான் உள்ளே எட்டி பார்த்தேன். அவர் ஒரு பெண்ணுக்கு கொஞ்சம் பணம் கொடுப்பதை கண்டேன். அந்த பெண்ணை கட்டிப்பிடித்து கைகுலுக்கிவிட்டு வேகமாக வெளியே வந்தார். அப்பொழுது அந்த பெண் யாரையோ அழைத்தார். சிறிது நேரம் கழித்து வந்தவளை பார்த்ததும் என் கண்களை இமைக்க மறந்து போனது. அவள் வேறு யாரும் அல்ல, கலாதான். அந்த பெண் கலாவிடம் கொஞ்சம் பணம் கொடுக்க கலா நன்றி கூறிவிட்டு அங்கிருந்து கிளம்பினார். இதெல்லாம் என்ன? ஏன் என் கணவர் முதலில் அந்த தெரியாத பெண்ணுக்கு பணம் கொடுத்தார்? பின்னர் அந்த தெரியாத பெண் என் கணவர் கொடுத்த பணத்தில் கொஞ்சத்தை கலாவுக்கு கொடுத்தார். என்னதான் இந்த விவகாரம் என்று யோசித்து கொண்டிருக்கும் அதே நேரத்தில் அந்த பெண் தன் முகத்தை என் பக்கம் திருப்பிய பொழுது அந்த தெரியாத பெண் வேறு யாரும் அல்ல, அன்று என் படத்தை போனில் எடுத்துவிட்டு ஓடிப்போன அதே பெண்தான் என அறிந்தேன். இவருக்கும் என் புருஷனுக்கும் என்ன சம்மதம் என்று நினைத்தேன். ஆனால் எனக்கு எதிராக சதித்திட்டம் தீட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது என்பது நிச்சயம் உண்மை. இதில் என் கணவரும் வேலைக்காரி கலாவும் தெரிந்தே ஈடுபட்டுள்ளார்கள். இருவரையும் கையும் களவுமாக பிடிக்க வேண்டும் என்று முடிவு செய்தேன். நான் நைட் டியூட்டிக்கு போக ஆரம்பித்ததும் அந்த நேரத்தில் என் புருஷனும் வீட்டுக்கு வந்து ஏதோ முக்கியமான வேலையாக வெளியூர் போகணும் என்றார். அவர் வீட்டை விட்டு வெளியே சென்றால் நான் எப்படி அவரை கையும் களவுமாக பிடிப்பேன் என்று ஒரு பக்கம் யோசனை. பரவாயில்லை, இன்று இல்லை என்றாலும் வேறு ஒரு நாள் எனக்கு உண்மை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தேன். மருத்துவமனையில் கூட இந்த எண்ணங்களில் தொலைத்து விட்டேன். அதை நினைக்கும் போதே என் மனம் வெடிக்க ஆரம்பித்தது. என் உடல்நிலை மோசமடைந்ததை கண்டு உடனிருந்த டாக்டர், கடுமையான தலைவலியில் இருக்கும் உங்களால் நைட் டியூட்டி செய்ய முடியாது, நீங்கள் வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்று நினைக்கின்றேன் என்றார். மேலும் என்னால் இருக்க முடியவில்லை. என் உடல்நிலை மேலும் மோசமடையும் என்று உணர்ந்தேன். எனக்கு பதிலாக வேறொரு மருத்துவரிடம் வேலையை கொடுத்தேன். இன்னைக்கு இரவில் யாரிடமும் சொல்லாமல் வீட்டுக்கு வந்தேன். இதுவரை ராத்திரியில் திடீரென்று வீட்டுக்கு வந்ததே இல்லை. கதவு மூடியிருந்தது. அவர்களை எழுப்ப நினைக்கவில்லை. என்னிடம் இருந்த மற்றொரு சாவியை கொண்டு நானே கதவை திறப்பது நல்லது என எண்ணி திறந்தேன். உள்ளே நுழைந்தவுடன் என் கணவர் இன்னும் வீடு திரும்பவில்லை என்பதை உணர்ந்தேன். நான் அமைதியாக என் அறையை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்தேன். திடீரென்று அலறல் சத்தம் கேட்டது. மாடியிலிருந்து சத்தம் வந்தது. சத்தம் வந்து கொண்டே இருந்தது. நான் மேலே ஓடி என் இளைய மகளின் அறையிலிருந்து இன்னும் அலறல் சத்தம் வருவதை பார்த்தேன். நான் முன்னால் சென்று கதவை திறக்க ஆரம்பித்தேன். எனக்கு எதிரே நடந்த காட்சியை பார்த்து என்னை உலுக்கிய காட்சியாக இருந்ததால் உறைய ஆரம்பித்தேன். என் மகள் என் வேலைக்காரியை மோசமாக அடிப்பதை பார்த்தேன். அந்த அலறல் சத்தம் என் வேலைக்காரி கலாவுடையது. நான் வேகமாக உள்ளே சென்று அவளை விலக்கி தள்ளினேன். அவளும் என்னை பார்த்து வருத்தப்பட்டாள். கலா என்னை பார்த்ததும் வேகமாக என் அருகில் வந்து என் பின்னால் ஒளிந்து கொண்டாள். அதான் நைட் ஷிஃப்ட்டு வேண்டான்னு சொல்லிட்டு இருந்தேன். நீங்கள் போன பிறகு எனக்கு இப்படித்தான் நடக்குது. இது நேற்று இன்று அல்ல, பல நாட்களாக நடக்கிறது என்றாள் கலா. ஆதிரா ஏன் அடிக்கிறாய் என்று நான் கேட்டதற்கு அவள் கொடுத்த முகதோரணை ஒரு விதமாக பயமுறுத்தும்படி இருந்தது. நீ யாராக இருந்தாலும் பரவாயில்லை, இங்கிருந்து வெளியே போ என்று கத்தினாள். அவள் நிலை வினோதமாகி கொண்டு இருந்தது. நான் என் மகளை பார்த்து கொண்டிருந்தேன். ஐயோ, அவளுக்கு என்ன நடக்கின்றது? நீ என்ன சொல்கின்றாய்? நான் உன் அம்மா என்றேன். நீ ஒன்றும் என் அம்மா இல்லை என்று அவள் மீண்டும் மீண்டும் அதையே கூறினாள். அவள் புத்தியில் வேறு எதுவும் இல்லை. மறுபுறம் கலா மிகவும் பயந்தாள். ஆதிராவின் நிலை மேலும் மோசமடைந்து தொடங்கியது. கோபத்தால் அவள் அறையில் இருந்த பொருட்களை அங்கேயும் இங்கேயும் வீச ஆரம்பித்தாள். நான் கொண்டு வந்திருந்த பையில் இருந்து தூக்க மருந்து ஊசியை வேகமாக எடுத்து ஆதிராவுக்கு செலுத்தினேன். அவள் இப்பொழுது படுக்கையில் படுத்து நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருந்தாள். இந்த சூழ்நிலையில் நான் மிகவும் வருத்தப்பட்டேன். கலா பயந்து ஒதுங்கி நின்றாள். என்ன நடக்கின்றது என்று என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. நான் கலாவிடம், இதெல்லாம் என்ன? எப்போ இருந்து இப்படி நடக்குது? ஏன் இதெல்லாம் என்னிடம் சொல்லவில்லை என்று கேட்டேன். என்னுடன் வாருங்கள், நான் உங்களுக்கு எல்லாவற்றையும் சொல்கின்றேன் என்றாள். என் மகளை பார்த்து கவலைப்பட்டேன். அவளுக்கு என்ன நேர்ந்தது? அவள் ஏன் என்னை அடையாளம் காண மறுக்கின்றாள்? கலா அறையை விட்டு வெளியே வந்து கீழே ஓடினாள். ஒரு நிமிஷம் கூட அங்கேயே இருந்தா அவ மறுபடியும் என்னை பிடித்து அடித்து விடுவாள் என்று சொல்லியபடி ஓடினாள் அவள். நானும் கவலைப்பட்டு கீழே வேகமாக வந்தேன். நீங்கள் பார்த்ததெல்லாம் உங்களால் தான் நடக்குது என்று சொல்ல ஆரம்பித்தாள். நைட் ஷிஃப்ட்டு செய்யக்கூடாது, ராத்திரி வீட்டிலே இருக்கணும்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். ஆனால் நீங்கள் எதையும் கேட்க தயாராக இல்லை. நீங்கள் அவளுடன் உங்கள் நேரத்தை செலவிட்டிருந்தா உங்களுக்கு புரிந்திருக்கும் மேடம் என்றாள். அவள் சொல்வது உண்மை என்பதால் அவள் பேச்சை கேட்டு ஒரு கணம் மௌனமானேன்.
சிறு வயதில் இருந்தே எனக்கு டாக்டராக வேண்டும் என்ற ஆசை இருந்தது. எனவே எனது இந்த ஆசையை நிறைய சிரமங்களுக்கு பிறகுதான் நான் நிறைவேற்றினேன். என் கணவர் மிகவும் நல்லவர். என்னுடைய இந்த ஆசையை பற்றி நன்றாக தெரியும். அதனால் கல்யாணத்துக்கு பிறகு என்னை படிக்க வைத்து குழந்தைகளை பெற்ற பிறகும் என்னை வேலைக்கு போக அனுமதித்தார். ஆரம்பத்திலிருந்தே என் குழந்தைகளை வேலைக்காரியால் தான் வளர்க்கப்பட்டனர். என் குழந்தைகளுக்கு நேரம் கொடுக்க என்னால் முடிந்த அளவு முயற்சி செய்தேன். ஆனால் பொறுப்புகள் அதிகமானது. எனது பெரும்பாலான நேரம் மருத்துவமனையிலும் கிளினிக்கிலும் செலவாகப்பட்டது. இருந்தபோதிலும் நான் எப்பொழுதும் என் குழந்தைகளுக்கு நல்ல வளர்ப்பையும் நல்ல கல்வியையும் கொடுக்க முயற்சித்தேன். நான் அவர்களுக்கு அதிக நேரம் கொடுக்கவில்லை என்றாலும் அவர்களை நேசிக்கவில்லை என்ற அர்த்தம் இல்லை. உங்கள் நடத்தையால் ஆதிரா படிப்படியாக மன அழுத்தத்திற்கு ஆளாகிவிட்டாள். அவளுடைய தாயிடம் அவளுக்காக நேரம் இல்லை. அவளுக்கு அம்மாவின் அன்பு தேவைப்பட்டது. அது கிடைக்காத பொழுது அது ஒரு மனரீதியான வியாதியாக மாறியது. அவள் என்னை அடித்து தனது விரக்தியையும் கோபத்தையும் வெளிப்படுத்துகின்றாள். இந்த சமயத்தில் நான் தான் அவளுடைய தாய் என்று அவள் நினைத்து கொள்கின்றாள். அவளால் ஒருபோதும் உங்களிடம் குறைகளை சொல்லவோ வேறு எதுவும் பகிர்ந்து கொள்ளவோ முடியவில்லை என்பதால் என்னை தன் தாயாக கருதி அவள் கோபத்தை வெளிப்படுத்துகின்றாள். மேலும் காலையில் எழுந்து என்னிடம் மன்னிப்பு கேட்பது மட்டுமல்லாமல் எனக்கு நிறைய பணமும் தருகின்றாள். இவற்றை பற்றி உங்களிடம் எதுவும் சொல்ல வேண்டாம் என்று சொல்லுவாள். நான் ஏழை, அடி தொல்லைகளை சகித்து கொண்டேன். காலையில் உங்கள் மகள் பணம் கொடுத்தாள். இரவில் நான் பட்ட கஷ்டங்களை மறந்து விடுவேன். பகலில் ஒரு முறை ஆதிரா என்னிடம் மன்னிப்பு கேட்டு பணம் கொடுக்க ஆரம்பித்த போது நான் அவளிடம் சொன்னேன், ஆதிரா, நீ என்னை மிகவும் கொடுமைப்படுத்துகின்றாய். உன் பணம் எனக்கு வேண்டாம். உன்னை பற்றி உன் அம்மாவிடம் சொல்லவா? உனக்கு சரியான வழியை அவர் காட்டுவார் என்று. அதற்கு அவள் அவ்வாறு சொன்னால் நீங்கள் அவளை மனநல காப்பகத்தில் விட்டு விடுவீர்கள் என்று பயந்தாள். அதே பயத்திலும் கோபத்திலும் அம்மாவிடம் ஏதாவது சொன்னால் உன்னை விடமாட்டேன் என்று என்னை மிரட்ட ஆரம்பித்தாள். அதனால்தான் பயந்து போய் உங்களிடம் எதுவும் சொல்ல முடியாமல் திணறினேன் என்றாள். இதெல்லாம் நடந்து எவ்வளவு நாளாச்சு என்று நான் கேட்டபொழுது, இது கடந்த 1.5 வருஷமாக நடக்குது. என்னிடம் ஆதிராவின் நடத்தை சில சமயம் நெருப்பு போன்றது, சில சமயங்களில் நீர் போன்றது. சில சமயங்களில் அவள் என்னிடம் அன்பாகவும் பாசமாகவும் இருப்பாள். சில சமயங்களில் அவள் தன் கோபத்தை எல்லாம் என் மீது வெளிப்படுத்துகின்றாள். சில சமயங்களில் அவள் அவளுக்கு பிடித்த உணவை இரவு முழுவதும் சமைக்க செய்கின்றாள். என் கைகளில் இருந்து சாப்பிட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்று வற்புறுத்துகின்றாள். ஒரு மகள் தன் தாயிடமிருந்து விரும்பும் அனைத்தையும் நான் செய்ய வேண்டும் என்று அவள் வலியுறுத்துகின்றாள். அம்மாவாக என்னை காட்டிக்கொண்டு ஒரு தாய் தன் குழந்தைக்கு கொடுக்கும் அத்தனை சந்தோஷத்தையும் தனக்கு தருவாயாக என்று கேட்டு கொண்டிருப்பாள். நான் அவளது வற்புறுத்தலை நிறைவேற்ற முடியாமல் திணறவே அவள் கோபத்தால் வெறிகொண்டு என்னை அடிக்க ஆரம்பித்தாள். உங்கள் பங்குக்கான தண்டனையை நான் தாங்க வேண்டும் என்று கலா சொன்னது எனக்கு இப்பொழுது புரிந்தது. ஏனென்றால் இந்த கோபமெல்லாம் எனக்காக இருக்கலாம். அதை என் மகள் கலாவிடம் எடுத்து சொல்கின்றாள். என் பிள்ளைகளுக்கு இப்படியெல்லாம் நடக்கும் என்று நான் நினைத்து கூட பார்க்க முடியாது. ஆனால் என் புகைப்படம் எடுத்த பெண்ணை சந்திக்க என் கணவரிடம் திட்டம் என்ன? நான் கலாவை கேட்டபொழுது அவள் சொன்னாள், அந்த பெண்மணி ஒரு மனநல மருத்துவர். இரவும் பகலும் மக்களுக்கு தொண்டு செய்கின்றாள். என் மனைவிக்கு இதெல்லாம் தெரிவதற்கு முன்னாடி என் பெண்ணுக்கு குணமாகணும் என்று உங்கள் வீட்டுக்காரர் நினைத்தார். அன்னைக்கு கூட உங்கள் வீட்டுக்காரர் டாக்டர் பீஸ் கொடுத்துட்டு இருந்தார். அந்த டாக்டர் என்னை கூப்பிடும் போதெல்லாம் நான் அவருக்கு உதவி செய்து கொண்டிருந்தேன். உங்கள் மகளுடைய வைத்தியம் பற்றி நாங்கள் பேசி கொண்டிருந்தோம். அவர் கேட்கும் போதெல்லாம் நான் உதவி செய்ததால் அன்று எனக்கு அந்த டாக்டர் கொஞ்சம் பணம் கொடுத்தார். அன்றைக்கு நீங்கள் எங்களை பார்த்திருக்க வேண்டும். அன்று குழந்தையின் தாயுடைய சில படங்களை வீடியோக்களை எடுத்திருப்பதாக டாக்டர் என்னிடம் சொன்னார். அதற்கான காரணத்தை அவரிடம் கேட்டபோது அவற்றை குழந்தையின் மனோரீதியான வைத்தியத்திற்காக உபயோகப்படுத்தப் போவதாக கூறினார். மேலும் அவர், உங்கள் முதலாளி அம்மாவுக்கு இப்பொழுது சந்தேகம் வந்துவிட்டது. அவர் இதற்கு மேல் குடும்பம் குழந்தைகள் மீது கவனம் செலுத்துவார். அதற்கான ஒரு மாற்றமாய் நான் செய்த நிகழ்வு அமையும் என்று கூறினார். கலாவுடைய பேச்சை கேட்டதும் எனக்கு எல்லாம் புரிந்தது. என் கணவர் என்னை மிகவும் நேசித்தார். அதனால் வருத்தத்தின் நெருப்பில் நான் எரிவதை அவர் விரும்பவில்லை. அதனால் தான் எல்லா விவகாரங்களையும் நான் தீர்த்து கொள்ள விரும்பினேன். அந்த நேரத்தில் என் கணவரும் வீட்டிற்குள் வந்தார். இவ்வளவு நாள் அமைதியாக இருந்து எனது கணவர் என்னிடம் பேசத் தொடங்கினார். இந்த மனநல மருத்துவர் என்னிடம் கூறிய பல விஷயங்களிலிருந்து ஒரு சிலவற்றை என்னிடம் பகிர்ந்து கொள்ள நினைக்கின்றேன் என்று சொல்லி, நம்முடைய தொழிலில் வாழ்க்கையின் முழு நேரத்தையும் வெறி பிடித்தது போல் செலவழிக்க கூடாது. நம்மை சார்ந்தவர்களுக்காக நம் பிள்ளை இந்த உலகத்தை அடைகிறார்கள். குறிப்பிட்ட வயது வரும் வரை அவர்களுக்கு பெற்றோர் அன்பு முக்கியம். தாயின் அன்பு அவசியமாகின்றது. இப்போதெல்லாம் கணவன் மனைவி இருவரும் வேலைக்கு செல்வதால் குழந்தைகள் வெவ்வேறு இடங்களில் வளர்க்கப்படுகின்றார்கள். குழந்தைகளை வளர்ப்பதற்கு தனி ஆள் வைத்தோ குழந்தைகள் இருக்கும் பள்ளிகளுக்கு வீட்டில் உள்ள பிற உறவினர்களிடத்திலும் என்ன வெவ்வேறு விதமாக வளர்க்கிறார்கள். ஆனால் ஒரு தாய் அன்பை தாய் மட்டும்தான் தர முடியும். உண்மையாக தாயை பிரிந்திருக்கும் குழந்தைகள் மீண்டும் தாயை பார்த்த பின்பு ஏக்கத்துடன் பார்ப்பதை நாம் பார்த்திருக்கின்றோம். ஒரு மணி நேரம் ஆனாலும் உணவை குழந்தைகளுக்கு ஊட்டுவதில் குழந்தையுடைய அம்மா சலித்து கொள்வதில்லை. இப்படி இருக்க நம்முடைய மகள் மட்டும் எப்படி உனது அன்பிற்காக ஏங்காமல் வளர்ந்திருப்பாள்? பெற்றோர் இருவரும் இந்த காலத்தில் வேலைக்கு செல்வது தவறில்லை. ஆனால் மாலையில் வீடு திரும்பியதும் அடுத்த நாள் காலை வரையும் தாய் அன்பு குழந்தைகளுக்கு கட்டாயம் கிடைக்க வேண்டும் தானே? விடுமுறை நாட்கள் என்று வாரத்தில் ஒரு முறையாவது எடுத்துக்கொண்டு குழந்தைகளுடன் செலவிட வேண்டும் தானே? அது எதுவுமே இல்லாமல் இரவு பகல் என முழுவதும் தொழிலை பற்றி இருந்ததே பிரச்சனைக்கு மூல காரணம் என்றார். அவர் சொன்னது எல்லாம் வாஸ்தவம்தான். வேகமாக ஓடிச் சென்று என் மகளை எடுத்து முத்தமிட்டேன். அவளது உடல்நிலை முற்றிலும் குணமாக முழு மூச்சாய் இறங்கினேன். அவளுக்காகவும் என் மகன் மற்றும் கணவனுக்காகவும் எனது நேரத்தை செலவிட திட்டமிட்டேன். மேலும் எனது வீட்டில் வேலை செய்யும் கலா அவளையும் அவர்களின் வீட்டிற்கு தினமும் சென்று வரவும் வார விடுமுறை என்றும் ஒன்றை ஏற்படுத்தி கலாவுடைய குழந்தைகள் மீது அக்கறை கொள்ள ஆரம்பித்தேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.